Welcome to my channel. This is Uma. தக்காளி கலவை சாதம் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாயில் தக்காளி தொக்கு வேகிற அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சிருக்கேன். ஹோல் ஸ்பைசஸ் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு சின்ன பீஸ் சுருள்பட்டை சேர்த்துருக்கேன். ஹோல் ஸ்பைசஸோட ஃப்ளேவரும் இருக்கணும், பட் அது ரொம்ப டாமினேட்டிங் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 4 தக்காளி பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்திருக்கேன். ஸோ அங்கங்கே முழு தக்காளியோட பீசஸும் இருக்கும், அரைஞ்ச தக்காளியோட டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக தொக்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரைஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதம் வடிக்கிறப்பையும் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து தான் சாதம் வேக வச்சு எடுத்துருக்கேன். ஸோ இப்போ அடுப்பு சிம்லேயே இருக்குது. ஸோ நல்லா குக் ஆகி ரொம்ப ஃபியூ மினிட்ஸ் தான் ஆகும். ஒரு 5 to 8 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சாதம் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நார்மல் பொன்னி புழுங்கல். பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம், பாஸ்மதி ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சீரகச்சம்பா ரைஸ் கூட நல்லாயிருக்கும். இப்போ தொக்கு ரெடி ஆகிடுச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்த டைமில் ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். தொக்கும் திக்காக இருக்கும். தக்காளி தொக்கோட வேக வச்ச சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 8 கரண்டி சாதம் நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் டோட்டலாக குக் பண்ண ரைஸோட குவான்டிட்டி வந்து கால்படி உலக்கில் ஒரு உலக்கு குக் பண்ணேன். ஸோ தக்காளி சாதம் செஞ்ச ரைஸ் போக ரிமைனிங் ரைஸ் வந்து தயிர் சாதமாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸில் சேனைக்கிழங்கு ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை ஸ்டைல்லையே சேனைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அது போக வத்தல் நல்லாயிருக்கும், வாழைக்காய் வறுவல் நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி அந்தளவுக்கு சூட் ஆகாது. அது எதுக்கு நல்லாயிருக்குன்னா, அந்த ஒன் பாட் ரெசிப்பியாக டொமேட்டோ ரைஸ் பிரியாணி ஸ்டைலில் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு செட் ஆகும். Hope you like my video. Thank you and happy food.